எல்லாருக்கும் வணக்கம். Welcome to create O two. இந்த மிளகா செடி பார்த்திங்கன்னா நான் விதையிலேருந்து வளர்க்குறேன். இந்த மிளகாயில் வந்து காரமே இருக்காது, அதோட டேஸ்ட் மட்டும் இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த மிளகா. அப்புறம் இது வந்து மக்காச்சோளம். நான் மூணு வகையான மக்காச்சோளம் இந்த ஆடி மாதத்தில் போட்டேன். ஸோ ஒன்று வந்து ரெட்டில் ரெட்டு, இன்னொன்று எல்லோ, இன்னொன்று க்ரீன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த மிளகா பார்த்திங்கன்னா புல்லட் மிளகாய். இது வந்து நான் நாற்று வந்து பல்லாவரம் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். செடியாக தான் வாங்கிட்டு வந்தேன். நிறையா காய் கொடுக்குது இந்த புல்லட். இது வந்து நாட்டு ரகம். அப்புறம் இது வந்து கத்திரிக்காய், இது பாவக்காய் கொடி. பாவக்காய் பார்த்திங்கன்னா நான் போடவே மாட்டேன், தானாக வந்து முளைச்சி வரும். ஸோ இதுக்கு முன்னாடி விதை வந்து பழுக்க விட்டுருவேன் கொடியிலேயே. அதே வெடித்து வெடித்து விழுற இடத்துல முளைச்சி முளைச்சி நெக்ஸ்ட்டு செடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து மேலே ஏற்றி விட்டுருவேன். இது வந்து மரம் வெண்டை. இது பாருங்கள், இது மிதி பாகல். ஸோ இதுவும் ஆட்டோமேட்டிக்காக தானாக தான் வருது. இது வந்து காந்தாரி மிளகாய். இதுவும் நான் வந்து செடியாக வாங்கிட்டு வந்தேன் பல்லாவரம் மார்க்கெட்டில் இருந்து. ஸோ இது இன்னொரு வகையான மக்காச்சோளம். ஸோ இப்போதான் வந்து மேலே பூ வந்திருக்கு. ஸோ எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போது வந்து நாங்கள் வந்து புல்லட் மிளகாய் அறுவடை செய்கிறோம். குட்டீஸ்லாம் இருக்காங்க ரெண்டு பேர். ஸோ அவங்க வந்து நாங்கள் பறிக்கிறோம் அப்படின்னாங்க. ஸோ அதான் நாங்கள் பறிச்சிட்ருக்கோம். நான் பார்த்திங்கன்னா மிளகா கடையில் வாங்க மாட்டேன். எப்போ வந்து பச்சை மிளகா கடையில் வாங்க மாட்டேன். எப்போ எங்கள் செடியில் வருதோ அதை நான் எடுத்துப்பேன். ஏன்னா ஒரு நாலஞ்சு மிளகாய் செடி இருக்குது. ஸோ அதுலேருந்தே நான் பறிச்சிருப்பேன். அப்படி இல்லாத போது நான் பச்சை மிளகாய் போட மாட்டேன். ஸோ அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு வரேன். இந்த செடி பார்த்திங்கன்னா தானாக முளைச்சது. நாங்கள் எல்லாமே ரேஸ் பெட்டில் தான் வளர்க்குறோம், எதுவுமே தொட்டியில் வளர்க்கல எந்த காயும். ஸோ இது வந்து தானாக விதையிலேருந்து வந்து முளைச்சது. அடுத்தது இந்த வெள்ளை காந்தாரி மிளகாய் இருக்குது, அது கொஞ்சம் அறுவடை செஞ்சுக்கலாம். இது வெள்ளையிலேருந்து ரெட் கலராக மாறிச்சு, பழுத்துச்சு. இதுவும் நான் செடியாக தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த செடியை நட்டி ஒரு வாரம் ஆயிருக்கு. ஸோ அதிலேருந்து நான் காய் பறிக்கலை, இப்போ தான் நான் பறிக்கிறேன். இதுக்கப்புறம் எப்படி காய் வருதுன்னு பார்க்கலாம். மிளகாய் பொறுத்தவரை கொஞ்சம் நிழல் பகுதியில் நடுறது நல்லது.
இது வந்து ஆரஞ்சு கலர் இட்லி பூ. இது வந்து கேரளாவில் இருக்கும் போது வாங்கின செடி, நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் இருக்குது, ஒன்றே ஒன்றுன்னு இருக்கு, கண்ணே கண்ணுன்னு இருக்குது, அது ஒன்று பறிச்சிடலாம். இந்த கத்திரிக்காய் செடி ஃப்ரீயாக கிடச்சது. பிளாட்ஃபார்மில் உள்ள நர்சரியில் நான் நாலஞ்சு செடி வாங்கினனால அவங்க வந்து எனக்கு இந்த செடி ஃப்ரீயாக கொடுத்தாங்க. சூப்பராக வளருது. இங்கே பாருங்கள், இவ்வளோ மிளகா வெரைட்டி. அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் பாவக்காய் பறிக்கலாம். பாவக்காய் கொஞ்சம் இருக்குது, மிதி பாகல், அதுக்கப்புறம் நீளமான பாகல் இருக்குது, அதையும் பறிச்சிக்கலாம். இந்த பாகலில் பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலரில் ஒரு பூச்சி வந்து இலையெல்லாம் அரிச்சு அரிச்சு போடுது. ஸோ அதை நான் வந்து கையிலையே தான் எடுத்து எடுத்து போடுறேன். இல்லை அந்த இலைய கட் பண்ணி போட்டுறது டெய்லியும் பார்த்து, இல்லைன்னா அந்த கொடி ஃபுல்லாமே போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா சொரக்காய் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொடி வகைகளெல்லாம் போட்டு விட்டுருக்கேன். ஸோ வாங்க இப்போது இருக்கிற பாவக்காயை பறிக்கலாம். இங்கே ஒருத்தர் வந்து சேரை போட்டு ஏற்றி நிற்க வச்சிருக்கு. அவனுக்கு வந்து அந்த பாவக்காயை பிடிக்கணுமா, அவன் பறிக்கணுன்ட்டு இருந்தான். சரி நீ வந்து பாவக்காயை பிடி, நான் கட் பண்ணுறேன்ட்டு கட் பண்ணி இதோ பிளேட்டில் வைக்கிறாரு. இவனுக்கு நல்லா செடி வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணணுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ கூடயே வந்துடுவான். மொட்டை மாடிக்கு வந்து முக்கால்வாசி காயை இவர் தான் பறிப்பார். இந்த பூ பாருங்கள் எவ்வளோ கலர் பிரைட்டாக இருக்குன்னு. இது வந்து நாட்டு கனகாமரம், எல்லோ கலர். ஸோ இதுதான் இன்றைக்குள்ள அறுவடை. கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை இருந்தது, சிவப்பு பொன்னாங்கண்ணி இது. இதுக்கு எல்லாமே நான் வந்து மருந்துன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் அடை அடிப்பேன். நீம் ஆயிலே வந்து அடிக்கிறது ரொம்ப ரேர், மந்த்லி ஒன்ஸ் கூட அடிக்க மாட்டேன். ஸோ அதுவும் அடிக்காமல் தான் நான் வந்து இந்த இவ்வளோ மிளகாய், கீரை, கத்திரிக்காயெல்லாம் வளர்த்துட்ருக்கேன். எப்போ நான் மாடிக்கு போனாலும் கையிலே அந்த பூச்சி எல்லாத்தையும் எடுத்து போட்டுறது. ஸோ அப்படி போட்டால் வந்து அடிக்கிறதோட எஃபெக்டிவாக இருக்குது சொல்ல போனோன்னா. இந்த மாவு பூச்சி இதெல்லாம் ஒன்று ரெண்டு இருக்கும் போதே எடுத்து போட்டுருங்க. எடுத்து போட்டாலே போதும், அந்த செடி செழிப்பாகவே ரொம்ப நாள் வளரும். இல்லை கொஞ்சம் பூச்சி அதிகமாக இருக்குது அப்படின்னா புளிச்ச மோர் கரைசல் அதை வந்து நல்லா தண்ணியில் கலக்கி தெளித்து விடுங்க. அடிக்கிறதோடு அது நல்லா தெளித்து விட்டால் அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வளர்த்தது தான் இந்த காய்கறிகள். கொஞ்சம் காய்கறிகளாக இருந்தாலும் கெமிக்கல் ஃப்ரீ, ரொம்ப சத்து நிறைந்த காய்கறிகள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.